Hi friends, இன்னைக்கு தக்காளி வச்சு நம்ம ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். நம்ம தக்காளியில் நிறைய ரெசிபி செய்வோங்க. ஆனாலும் இது வந்து நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா ஆறு மாதம் அளவுக்கு வச்சு இதை பயன்படுத்திக்கலாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழம்பு வைக்க முடியல அப்படின்னாலும் அந்த டைமுக்கு சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு இதையே வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் அரை கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி சீசனில் இந்த மாதிரி விலை கம்மியாக விற்கும்போது இந்த மாதிரி நம்ம ஒரு கிலோ ரெண்டு கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆறு மாதம் அளவுக்கு கூட இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அந்த தக்காளியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சுங்க. ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. இது வந்து பாத்திரம் காய்ச்சதும் நல்லெண்ணெய் நான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இந்த எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா இதுலேயே வேகணுங்க. இந்த தக்காளியில் உள்ள தண்ணி எல்லாம் நல்லா வத்தி வெந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இந்த புளி இதோட சேர்த்துக்கலாம். இதில் இருக்கிற தூசியெல்லாம் நம்ம எடுத்துட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணா தண்ணியில் அலசிட்டு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த புளி இந்த தக்காளியோட சேர்ந்து வேகும் பொழுது இந்த புளி நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதனால் இந்த தக்காளிலேயே புளியை போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது கொஞ்ச நேரம் வதங்கி வரட்டும். இந்த தக்காளிலேயே பாருங்க எவ்வளோ தண்ணி விடுது. நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்துல. அந்த தக்காளியில இருக்கிற தண்ணியே ஈரப்பதமே இந்த அளவுக்கு தண்ணியா விடுது. இது வந்து இதுலயே நல்லா வேகட்டும். கொஞ்ச நேரம் இதை மூடி வைக்கலாம். தக்காளி நல்லா வேகுது பாருங்க. இப்போ இதுல கொஞ்சம் தண்ணி நிக்குது. இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிறதுக்காக நம்ம மூடி திறந்து வச்சிடலாம். கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். எதுக்கு நம்ம மூடி வைக்கிறோம் அப்படின்னா இது மேலேயே நம்ம மேலே தெறிக்குங்க இது வதங்கும் பொழுது. அதனால தான் மூடி வச்சு கொஞ்ச நேரம் வதங்கினோட்டி இந்த தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அப்படியே வதங்கட்டும். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா மசிய இந்த மாதிரி வெந்திருக்கு. அப்பப்போ நம்ம இதை கலந்து விட்டுக்கணும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சிருக்கிறேன். இந்த தண்ணி மட்டும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இந்த தக்காளியோட புளியும் சேர்ந்து சாஃப்டாக நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நமக்கு வந்து அந்த தண்ணியும் வந்து பாருங்க ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சிடலாம். தக்காளி எல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்புக்கு வடசட்டி வச்சுருக்கேங்க, நல்லா காஞ்சிருக்கு. இதுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் தாங்க சேர்த்து செய்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் பொழுது ஊறுகாய் ரொம்ப ருசியாகவும் ரொம்ப நாளைக்கு கெடாமையும் இருக்கும். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இது தக்காளி வதக்கினதுமே நான் நல்லெண்ணெயில தான் வதக்கினேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெயிலையும் வதக்கிக்கலாம், நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுற கடலெண்ணெயிலையுமே வதக்கிக்கலாம். நல்லெண்ணெயில் செய்யும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்க போகிறோம். இந்த பெருங்காயத்தூளை போட்டுட்டு ஸ்டவ்வை நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கல்லுப்பு, நான் வந்து இதுக்கு ஒரு மசாலா பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அதுலேயே நான் கல்லுப்பு சேர்த்து தான் அந்த மசாலா பொடியை ரெடி பண்ணியிருக்கேன். அது பத்தாதுன்னு சொல்லிட்டு கல்லுப்பு இதில் சேர்த்துறேன். இதோட வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுறலாம். நமக்கு ஊறுகாய்னாவே எப்பயுமே எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. இந்த ஊறுகாய்க்கு போடுறதுக்காக ஒரு பொடி நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. அதுலேயே வரமிளகாய், வெந்தயம், கடுகு, பெருங்காயம், கல்லுப்பும் சேர்த்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் இதுக்கு சேர்த்துக்க போகிறோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. அடுப்பு வேகமாக எரிஞ்சுதுன்னா நம்ம மேலே அது தெறிக்கும். பாருங்கள், கொதிக்குது. இப்போ இந்த சமயத்துக்கு நான் இதுக்கு ஒரு மசாலா பொடி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பொடி இதோட சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. இதில் வந்து வரமிளகா, உப்பு எல்லாமே கலந்து தான் நான் இது ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பொடியோட லிங்க் வேணால் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஊறுகாய் எந்த விதமான ஊறுகாய் செஞ்சாலுமே இந்த பொடி வந்து தேவைப்படுங்க. இந்த பொடி போட்டால் தான் இந்த ஊறுகாய்க்கு ரொம்ப சுவையும் மணமும் இருக்கும். இந்த பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஊறுகாய் செய்யும் பொழுது அந்த பொடி வந்து நமக்கு எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கு தண்ணி எதுவுமே நான் சேர்த்துலைங்க. இந்த ஜாரில் இருந்தது சுத்தமாக வலிச்சு இதுக்கு போட்டாச்சு. தண்ணிலாம் எதுவும் ஊற்றலை. ஏன்னா தண்ணி ஊற்றுனோமா நம்ம வச்சிருந்தோமா கெட்டுடும். அதனால் தண்ணி சேர்த்த வேண்டாம். கொஞ்ச நேரம் ஸ்டவ்லேயே இருக்கட்டும், நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். சுற்றிலும் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. இப்போ இதுக்கு வந்து நான் அரை கிலோ தக்காளி பழம் போட்டேன். இதுக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது மில்லி எண்ணெய் ஊற்றிருப்பேங்க. அந்த அளவுக்கு ஊற்றவும் தான் ஊறுகாய் இந்த மாதிரி வந்திருக்கு. சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க. இது வந்து நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டிலையோ அல்லது பீங்கான் இதுலையோ போட்டு வச்சுட்டு நல்லா ஆற வச்சு போட்டு வைக்கணும். நம்ம ஒரு மூணு மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அப்பப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிட்டு வச்சிடணும். ஈரம் படாத ஸ்பூனில் நம்ம எடுத்து பயன்படுத்தணும். அவ்வளோதாங்க, ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஊறுகாய் இந்த மாதிரி ஒரு கப்பில் நான் போட்டு வச்சுருக்கேங்க. இது மாதிரி எண்ணெய் மேலே இருந்தால் தான் இந்த ஊறுகாய் கெடாமல் இருக்கும். இப்போ சூடான சாப்பாட்டுக்கு ஒரு ஸ்பூன் வச்சு சாப்பிட்டோமா வேறு லெவலில் இருக்குங்க.
இது சூடான சாப்பாட்டுக்கு, இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கு, தயிர் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சைடிஷ்டாக அதை வச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சுவையான இந்த தக்காளி ஊறுகாயை நீங்களும் செஞ்சு வச்சு பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.